அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்தீராய். கொம்பனார்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே கொம்பனார்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான் உறங்காது எழுந்திராய். செம்போர் கழலடி செல்வா பலதேவா செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய்.
முதல் கட்டில படுத்துருக்கவன் நந்தகோபன், இரண்டாவது கட்டிலில் யசோதை, மூன்றாவது கட்டிலில் கிருஷ்ணன், நான்காவது கட்டிலில் பலராமன். நால்வரையும் ஒருவர் பின் ஒருவராக எழுப்புவதாக இந்த பாசுரம். முதலாவதாக எழுப்பப்படுபவர் நந்தகோபர். நந்தகோபரை பற்றி சொல்லும்போது அவருடைய தானம் தர்மத்தை பற்றி சொல்கிறாள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். ஆண்டாள் சொல்றா, நாங்கள் என்ன ஒண்ணுமே கொடுக்காத, கொடுத்தே பழக்கப்படாத ஒரு லுப்தர், இந்த கருமி இருக்கானே, அந்த கருமி வீட்டுக்காக வந்து நிற்கிறோம். நாங்கள் நந்தகோபன் வீட்டில் வந்து நிற்கிறோம். நம் நந்தகோபன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும்னு ஒரு ஒரு பதத்தையும் ஒரு ஏகாரம். அம்பரமே எதுக்கு ஏகாரம் அப்படின்னா, அத்தனையும் கொடுத்து கொடுத்து இவன் எங்க கத்துன்னா இப்படி கொடுக்கறதுக்கு அப்படின்னு வியக்கும் அளவுக்கு கொடுக்க கொடுப்பவன் நந்தகோபன். தற்காலத்தில் இந்த தானம் தர்மம் அப்படின்றது வெகுவாக குறைஞ்சிருது அப்படின்னு சொல்லலாம். தாத்தவ்ய யதிமிதித்யானாம் தீயதே நுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே சத் தத் தானம் சாத்விகம் ஸ்மிருதம் அப்படின்னு பகவான் கீதையில சொல்றான். எதிர்பார்க்காம கொடுக்கறது வந்து தானம்.
தெற்கே பக்கம் போங்க. நம்ம தீர்த்த யாத்திரை போகிறதே தானம் கொடுக்கறதுக்காக தான். அங்கே போகும்போது என்னுடைய ஆச்சாரியன் சொல்வார், கிருஷ்ணன் சுவாமி, சில பேர் சொல்லுவாளாம், ஐயோ அங்கே ரொம்ப புடுங்குவா, உள்ளே எடுத்து வச்சுக்கோங்கோ, வெளியில் காமிக்காதீங்க பர்ஸை அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லுவார், அதுக்காக போகிறது இல்லை, தீர்த்த யாத்திரை போகிறதே தானம். போகிறதுக்கு முன்னாடி பேங்க்குக்கு போய் மாற்றி வச்சுக்கோங்க பணத்தை, கேட்கிறவாளுக்கெல்லாம் கொடுக்கணும். கர்மிகளுக்கு இந்த லோகம் எந்த லோகமும் கிடையாது. இந்த தற்காலத்தில் வந்து அகால மரணங்கள் ஏற்படுவதும் விபத்துகள் ஏற்படுவதும் பருவமழைகள் தவறுவதும் இந்த தான தர்மங்கள் வெகுவாக குறைந்ததனால் அப்படின்னு சொல்லணும். ஒரு மனிதனுக்கு அவன் இறந்த பின் அவனோடு கூட வர்றது இந்த தானமும் தர்மமும் தான். இன்னும் சில தவறான அபிப்பிராயங்கள் இருக்கு. ஒரு கல்யாணமோ ஒரு விசேஷங்களோ பண்ணும்போது அவளுக்கு கொடுக்கும் தட்சிணையை வந்து தானம்னு நினச்சிட்டு பெருமைப்பட்டு சில பேர் சொல்கிறா. அது அவர்களுக்கு கொடுக்க, அவர் பண்ணுற சர்வீஸ்க்கு கொடுக்குற தட்சிணை அது, அதுவும் தானம் இல்லை. அதிதிகளுக்கு செய்யக்கூடியது உபசாரம், அதிதி தர்மம். அதிதிகள் திதி பார்க்காம வரவா, அடிக்கடி வரவா இல்லை. விருந்தினர்கள் தற்காலத்தில் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அது வரத்துக்கு முன்னாடி எத்தனை மணிக்கு வருவீங்க, எத்தனை பேர் வருவீங்க, என்ன சாப்பிடுவீங்க, எல்லாத்தையும் முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அவர்கள் வந்த பிறகு கொடுப்பது, அல்லது அவர்கள் வந்த பிறகு அவர்களையும் அழைத்து கொண்டு ஹோட்டலுக்கு போயிட்டு அவகிட்ட பில்லை கொடுக்கறது. கிஃப்ட்டுன்னு இந்த காலத்தில் த நிறைய பேர் கொடுக்குற, அதுவும் தானம் இல்லை. கிஃப்டை வாங்கிக்கிறது, கிஃப்டை கொடுக்கறது, எதுவும் எதிர்பாராமல் கொடுப்பதே தானம். இறைக்கிற கிணறே சுரக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி தமிழில் உண்டு. கொடுக்க கொடுக்க தான் லக்ஷ்மியானவள் தங்குகிறாள். லக்ஷ்மி தங்கலைன்னா பணம் போயிடுமா அப்படின்ற பணம் இருக்கும், இவன் போயிடுவான். அப்படி தானம் செய்யாத பணம், யாரும் அனுபவிக்காத அந்த கர்மிகளுடைய பணம் மற்றவர்களால் அனுபவிக்கப்படும். அவர்களுக்கு புண்ணியம் அப்படின்றது சேராது, மற்றவர்கள் அனுபவிப்பார்கள். அப்படிப்பட்டவன் இல்லை நந்தகோபன். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும்னு அதுக்காகவே அவன் எங்க கற்றானோ இந்த தானத்தை அப்படின்னு கொடுக்கக்கூடியவன் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. அடுத்ததாக ஒரு சமூக விஷயத்தை சொல்றா யசோதையை பத்தி. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்து, நாரீனாம் உத்தமா வதுகு அப்படின்னு பெண் பிள்ளைகளுக்கு மேலானவள் சீதை. அப்படி அந்த பிராட்டியை போன்றவளான நீ உத்தமம் அப்படின்னு சொல்ல உத்தம வது. இன்றைய காலகட்டத்தில் வந்து பெண்கள் எந்த அளவுக்கு நம்ம சம்பிரதாயத்தில் ஈடுபாடு உள்ளோ ஊக்குவிக்கணும். தன்னுடைய கணவனை வந்து தான தர்மங்களை செய்வதற்கு ஊக்குவிக்கவளே உத்தம வது, இல்லைன்னா உத்தம வது இல்லை. அப்பேற்பட்டவள் யசோதை. ஒரு நந்தகோபன் கொடுக்குறான்னா இன்னும் கொடுங்கோ அப்படின்னு சொல்லக்கூடியவன், இது போராது இன்னும் கொடுங்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தமமான வது அடுத்ததாக எழுப்பப்படுகிறாள். வந்தவள் எப்படி? குல விளக்கு.
எங்களுக்கும் உன்னுடைய குலத்துக்கும் மங்கள தீபம். அப்பேற்பட்ட நீயோ குலவிளக்கு, அவனோ ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கு. அப்படி இருக்க எங்கள் நெஞ்சில் எதுக்கு இருள் இன்னும் இருக்கு அப்படின்னா இந்த விஷயங்களை நாங்களும் கற்க வேண்டும். எம்பெருமாட்டி கண்ணனை பெற்றுக் கொடுத்தவோ சுவாமியானவள் எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அடுத்ததாக யசோதை எழுப்புகிறார்கள். உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் கோவிந்தேதி யதாக்ரந்தட் கிருஷ்ணாமாம் தூரவாசினம் ருணம் பிரவர்த்தமிமமே ஹிருதயான் நாம் சத்பதி. கோவிந்தா அப்படின்னு திரௌபதி என்னை கூப்பிட்டான். உத்தவன் கிட்ட கிருஷ்ணன் சொல்றார், நான் புடவை ஈந்தேன், இருந்தாலும் பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை அளித்தேன், இருந்தாலும் கிருஷ்ணாமாம் தூரவாசினம், தூரத்தில் வெகு தூரத்தில் இருந்தாலும் அவளுக்கு புடவை கொடுத்தேன், இருந்தாலும் நான் அவளுக்கு கடன் கடனுக்கு மேலே விருத்தியாகிற கடன் மாதிரி அவருக்கு கடன் பட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருக்கணும் அவளுக்கு அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றதா உத்தவனுக்கு இந்த வாக்கியம். சௌஷீல்யம் சௌலபியம் பகவான் கொடுக்கிறவன். God gives and forgives, man gets and forgets. ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானை எழுந்திராய், அப்பேற்பட்ட உம்பர் கோமானாகிய நீ எழுந்திரு. செம்பர் கடலடி செல்வா பலதேவா. பலதேவ பல பலராமனை பற்றி சொல்லும் பொழுது லக்ஷ்மணனை சொல்லுவது வழக்கம். லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பந்தக. அது என்ன, லக்ஷ்மணனுக்கு என்ன லக்ஷ்மி, என்ன செல்வம் கிடைத்தது அப்படின்னா கைங்கரிய செல்வம் கிடைச்சது. இளைய பெருமாள் பின்பிறந்து படைத்த கைங்கரிய செல்வத்தை பலராமா நீ முன்பிறந்து அடைந்தவன், முன்னாடி பிறந்து அடைந்தவன் நீ. செம்பர் கடலடி செல்வா பலதேவா உம்மையும் நீயும் உறங்காது, உறங்காதீர்கள், உறங்காது உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு எழுப்புறதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது.